الله وحده لا شريك له واشهد ان محمد عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يد عيسى من يطع الله ورسوله فقد رشد ومن يعصيه فإنه لا يغدو إلا نفسه ولا يغدو الله شيئا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أَفَرَأَيْتُمُ الْمَاءَ الَّذِي تَشْرَبُونَ أَأَنتُمْ أَنزَلْتُمُوهُ مِنَ الْمُزْنِ أَمْ نَحْنُ الْمُنْزِلُونَ لَوْ نَشَاءُ جَعَلْنَاهُ أُجَاجًا فَلَوْلَا تَشْكُرُونَ وَفِي آيَةٍ أُخْرَى لقد كان لسبئي في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور فأعرضوا فأرسلنا عليهم سيل الأرن وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمت وأصل وشيء من سدر قليل وفي آية أخرى فَكُلّنَا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُم مَّنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُم مَّنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُم مَّنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُم مَّنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَٰكِن كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ وَفِي آيَةٍ أُخْرَى فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يرسل السماء عليكم مدرارا وينبذكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا وفي آية أخرى ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وفي آية أخرى ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك وفي آية أخرى ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعدهم قوما آخرين وفي آية أخرى ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس وفي آية أخرى ان الله لا يظلم الناس شيئا ولكن الناس انفسهم يظلمون وفي ايه اخرى وجعلنا من الماء كل شيء حي وفي ايه اخرى والله خلق كل دابة مما فمنهم من يمشي على بطنه ومنهم من يمشي على رجليه ومنهم من يمشي على أربع يخلق الله ما يشاء إن الله على كل شيء قدير صدق الله العلي العظيم اللہ ہوئی پول دونا نبی فرمانا صلی اللہ علیہ وسلم اور گلن نبی صلی اللہ علیہ وسلم اور روڑی قرمت نبی صلی اللہ علیہ وسلم اور روڑی طول صحابہ کل تابعین گل تبا تابعین گل, گل شہدہ کل اولیاء کل குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டும் நல்லடியார்களே அல்லா ஜல்ல சாணா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் உள்ள கோடான கோடி ஜீவராசிகளை படைத்து குறிப்பாக இந்த மனித வர்க்கத்தை சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கின்றார் அது மட்டுமல்ல படைத்து வெறுமன விட்டுவிடவில்லை அந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் செய்து கொடுக்கின்றான் அந்த வகையிலே அல்லாஹுடைய ரஹமத்தான அல்லாஹுடைய அறுப்படையான அந்த தண்ணீர் மலை என்பதும் அல்லாஹுடைய கிருபைகளில் அத்தாசிகளில் அதே போன்று அல்லாவுடைய ரஹமத்துகளில் மலை தண்ணீரும் அல்லாஹுடைய ரஹமத்துகளிலே ஒரு ரகமத்தாக அறுப்படையாக இருக்கின்றது அந்த தண்ணீர் அந்த மலை தண்ணீரை பற்றி அல்லாஹ் திருமலையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான் ஒவ்வொரு ஜீவராசிகளையும் படைத்தது அந்த தண்ணீரின் மூலமாகத்தான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சூரத்துல் அம்பியாயிலே சொல்லி காட்டுகின்றான் வஜால்னா மினல் மாயி குள்ள செய்யின் ஹைகின் ஒவ்வொரு ஜீவராசிகளையும் நான் அன்னியினின் நாதம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் சூரத்தும் நூரிலே சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ் ஹலக்க குல்ல தாமதின் மம்மா ஃபமின்ஹும் மய்யம்ஷி அலா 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 அல்லா ஜல்லசா ஒவ்வொரு படைப்பையும் இந்த தண்ணீரின் மூலமாக நாம் படைத்திருக்கின்றோம் என்பதாக சொல்லிவிட்டு சில வஸ்துக்களை சில ஜீவராசிகளை காலில்லாமல் வயிற்றோடு நடக்கக்கூடியதாக படைத்திருக்கின்றோம் சில வஸ்துகளை சில ஜீவராசிகளை இரண்டு கால்களுடன் படைத்திருக்கின்றோம் சில ஜீவராசிகளை நான்கு காலுடன் படைத்திருக்கின்றோம் அல்லாஹ் எப்படி நாடி இருக்கின்றானோ அந்த விதத்திலே அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்பதாக சொல்லிவிட்டு இன்னல்லாஹ் அலா துள்ளி செய்யும் கதீர் நிச்சயமாக அல்லாஹ் அல்லா ஜல்ல அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் சில அல்லாஹ் நாடியவாறு படைத்திருக்கின்றான் அவனுடைய இஷ்டப்படி படைத்திருக்கின்றான் அதிலே குறிப்பாக தண்ணீரானால்தான் படைத்திருக்கின்றான் என்பதை அல்லாஹ் திருமறையிலே பல வசனங்களின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று இவர்கள் இப்போது நாம் எல்லாம் பார்க்கலாம் சமீபத்திலே சில நாட்களுக்கு முன்னால் தண்ணீரினால் பல மாவட்டங்கள் தத்தளித்ததை பார்க்கின்றோம் இதையெல்லாம் எதன் காரணமாக என்று சொன்னால் அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே மனிதர்களை பற்றி சொல்லி காட்டுகின்றான் வலா துல்கும் ஐதிக்கும்

என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கின்றான் அந்த வசனத்திலே வாஹ்சினூ நீங்கள் நன்மை செய்யுங்கள் இன் அல்லாஹ் யுஹிப்புல் நிச்சயமாக நன்மை செய்யக்கூடியவர்களை கூடியவர்களை அல்லாஹ் பிரியபறக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் லஹரல் ஃபாஸாது ஃபில் பர்வி வல் பஹரி بما கஸ்பத் நாஸ் தரையிலும் கடலிலும்

தான் தவறு செய்ததின் காரணமாகத்தான் அவனுக்கு அறிவு ஏற்படுகின்றது என்பதாக அல்லா ஜல்லூ திருமலையிலே பல இடங்களிலே சொல்லி இந்த தண்ணீருடைய அருமையை பற்றி சிறப்பை பற்றி அல்லாஹ் வாப்பியாவிலே சொல்லும் சொல்லி காட்டுகின்றான் நீங்கள் குடிக்கின்றீர்களே அந்த தண்ணீரை நினைத்து பாருங்கள் அன்தும் அன்சல்துமுஹு மினல் முஸ்ரி அம் நஹ்னுல் முன்சிலூன் அந்த தண்ணீரை மேகத்திலிருந்து வானத்திலிருந்து நீங்கள் இறக்குகின்றீர்களா அல்லது நாம் இறக்கி வைக்கின்றோமா என்பதாக அல்லாஹ் கேட்டுவிட்டு அடுத்த வசனத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான் லவ் நஷாஉ ஜஅல்னாஹு உஜாஜன் ஃபலவ்லா தஷ்கரூன் நாம் இருந்தால் அந்த தண்ணீரை உப்பு நீராக உப்பு தண்ணீராக ஆக்கியிருப்போம் நீங்கள் இதற்கு நன்றி செலுத்த வேண்டாமா பலவுலா தஷ்கு ரூம் இவ்வளவு பெரிய அறுப்புரைகளை நான் கொடுத்திருக்கின்றேன் இந்த குறிக்கின்ற நீரை நீங்கள் பார்த்திருக்கிறான் அதே போன்று இந்த தண்ணீரை நீங்கள் இறக்கினீர்களா வானத்தில் இருந்து மேகத்தில் இருந்து நீங்கள் இறக்கினீர்களா அல்லது நாம் இறக்கி வைத்தோமா என்பதாக அல்லா கேள்வி கேட்டுவிட்டு இந்த தண்ணீர் இந்த தண்ணீர் நாம் நினைத்திருந்தால் நீங்கள் குடிக்க முடியாத உப்பு நீராக ஆக்கி இருப்போம் என்பதாக அல்லாஹல்லா சொல்லிவிட்டு நீங்கள் இதற்கு நன்றி செலுத்த வேண்டாமா என்பதாக அல்லாஹ் அல்லா ஜல்ல சூரத்தில் வாப்பியாவிலே இந்த மூன்று வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றார் நாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் சென்னை போன்ற நகரங்களிலே கடலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் அவர்களுடைய போர் தண்ணீரிலே உப்பு தண்ணீராகத்தான் இருக்கும் அதை வைத்து நாம் வாயிலே வைத்தோம் என்று சொன்னால் அந்த தண்ணீரை துவர்ப்பாக இருக்கும் உப்பாக இருக்கும் அதே போன்று குளிக்கவும் முடியாது அந்த அந்த ஒழு செய்தாலும் செய்வதற்கு சற்று மாற்றமானதாக இருக்கும் இப்படி அல்லா ஜல்லசான அந்த தண்ணீரை எல்லாம் நமக்கு குடிக்கக்கூடிய அளவிலே நல்லதாக ருசியானதாக சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி இருக்கும் போது நாம் அதற்கெல்லாம் அதிகமான முறையிலே நன்றிகளை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் அதே போன்றுதான் அல்லாஹ் திருமறையிலே பல கூட்டத்தார்களை பற்றி சொல்லி காட்டுகின்றான் இந்த நீரினால் யாரெல்லாம் அழிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி பல நபிமார்களுடைய கூட்டத்தார்களை பற்றியும் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி சபா சபாநாட்டு மக்கள் அவர்களுக்கு அல்லாஹெல்ல சாரு அங்கு ஆட்சி செய்தவர்கள் சிலர் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாகவும் சிலருக்கு அல்லாஹ் அல்லாஹுக்கும் மாற்றமான முறையிலும் செய்து வந்தார்கள் இணை வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள் அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டிற்கு பல நபிமார்கள் வந்து அல்லாஹுவை தான் வணங்க வேண்டும் அவர்களுக்கு சிறப்பான இந்த மலை தண்ணீரை கொடுத்து அவர்கள் ஒரு அணியை கட்டி பல ஆறுகளாகவும் பல வாய்க்காலாகவும் தோட்டங்கள் அழகான வீடுகளை கட்டியும் செழிப்பான முறையிலே அல்லாஹ் அவர்களை வாழ வைத்தான் பல அறுப்படைகளை கொடுத்து அவர்களை வாழ வைத்தான் அவர்கள் அல்லாஹுக்கு மாட்டுசம் செய்ததின் காரணமாக அல்லா ஜல்லூத அந்த ஊரையே அப்படியே அழித்து விட்டான் இதன் மூலமாக அந்த அணைக்கட்டின் மூலமாகவே அந்த தண்ணீரின் மூலமாகவே அவர்களை அந்த ஊர்களையும் அந்த விவசாயத்தையும் அந்த தோட்டங்களையும் அல்லாஹ் அழித்து விட்டான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் அது மட்டுமல்ல அழித்துவிட்டு அவர்களுடைய அந்த கனி வர்க்கங்களை எல்லாம் கசப்பானதாகவும் சுவையற்றதாகவும் அல்லாஹ் ஆக்கிவிட்டான் என்பதாக الله عند أندر سبعة إندرا أتيا يدلع كاتي لقد كان لسبعة في مسكنهم آيتون جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم مشكور له بلدة طيبة وربنا غفور فأردو فارسنا عليهم سيل العلم وبدلناهم في تيهم جنة تيني دواتي أكلن خمتي وأصلي وشيء من سدري قليل என்பதாக அல்லாஹ் திருமலையிலே தொடர்படியாக சபா என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றார் அதே போன்றுதான் நூல் அலி சலாம் அவர்களையும் நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடியதுதான் நூல் அலி சலாம் அவருடைய மகனை நூஹ் அலி சலாம் அவர்கள் அழைத்தார்கள் நீர் வந்து கப்பலிலே ஏறிக்கொள் என்பதாக சுருக்கமாக சொல்கின்றேன் நீர் வந்து கப்பலிலே ஏறிக்கொள்

அப்போது நூஹலீஸ் சலாம் அவர்கள் சொன்னார்கள் நீர் அப்படி செய்தால் அல்லாஹ்வுடைய ரஹமத்து உனக்கு கிடைக்காது அல்லாஹுடைய அருள் உனக்கு கிடைக்காது அதே போன்று நீர் காஃபிராக ஆகிவிடுவாய் நிலா கிடைக்காது என்பதாக தன்னுடைய மகனுக்கு நூ அலிசலாம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் ஜல்லஷானகு தாயா சொல்லி காட்டுகின்றான் அந்த நேரத்திலே அல்லாஹ் ஜல்ல சாநஹு தஹாலா ஒரு அலை அடித்து அந்த தன்னுடைய நூகலை சலாம் மகன் அந்த அலையிலே மாற்றிக்கொண்டார் அழிக்கப்பட்டார் என்பதாக அதிலே மூல்கடிக்கப்பட்ட பட்டார் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான்

உங்களுக்கு ஆண் மக்களின் மூலமாக தோட்டம் மூலமாக உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் உங்களுக்கு ஆடுகளை ஓட செய்வான் நீங்கள் துவா செய்தீர்கள் இஸ்ரீபார் செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு அறுப்படைகளை தருவான் என்பதாக நூஹ் அலிசலாம் அவர்கள் சொன்னதை சூராவிலே அல்லாஹ் தல்லூ தா சொல்லி காட்டுகின்றார் அதே போன்று இன்னும் ஏராளமாக இந்த தண்ணீரை பற்றி அல்லாஹ் திருமலையிலே சொல்லி காட்டுகின்றார் மட்டும்தான் தெரியும் அதிலே குறிப்பாக பொழிவது மழை பெய்வது அது யாராலும் சொல்ல முடியாது எந்த கல்வியாலும் எந்த ஆராய்ச்சியாளராலும் எவ்வளவு மழை பெய் பொழியும் இந்த ஊரிலே இவ்வளவு மழைதான் பொழியும் கண்டிப்பாக பெய்யும் என்பதாக யாராலும் சொல்ல முடியாது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும் நாம் சில நாட்களுக்கு முன்னால் பார்த்தோம் ஆராய்ச்சியாளர்கள் சொன்னார்கள் பலத்த மழை பெய்யும் என்பதாக சொன்னார்கள் ஆனால் ஒரு நாள் கூட பலத்த மழை பெய்ததே இல்லை அதற்கு மாற்றமான முறையிலே எங்கெல்லாம் பெய்யாது என்பதாக சொன்னார்களோ அங்கெல்லாம் அதிகமாக பெய்து விட்டது பெய்துவிட்ட பிறகுதான் இவ்வளவு மழை பொழிந்திருக்கிறது என்பதாக வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்களே தவிர அவர்கள் பெய்யும் இவ்வளவு தண்ணீர் கொய்யும் என்பதாக யாராலும் சொல்ல முடியாது என்பதை நாம் வேண்டும் அதே போன்று அல்லா ஜல்லூ தா இந்த மலை தண்ணீர் இருக்கின்றதே சுத்தமான தண்ணீராக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் வானத்திலிருந்து இறங்கக்கூடிய அந்த மழை தண்ணீர் இருக்கின்றதே தூய்மையானதாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்லசா அஹு தா காட்டுகின்றான் சூரத்துள் பாஃப் என்ற அச்சயாயத்திலே அல்லாஹ் ஜல்லசா தாலா சொல்லி காட்டுகின்றான் அந்த மழைநீர் இருக்கின்றதே வருக்கத்தை பொருந்தியது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் மனஸ்தர் நாம் இனசமா இமாம் முபாரக்கா மனஸ்தான் மினஸ்ஸமா இமாம் நாம் வானத்திலிருந்து இறக்கி வைக்கக்கூடிய அந்த மலை தண்ணீர் இருக்கின்றது பதக்கத்து பொருந்தியது என்பதாக அல்லாஹல்ல சொல்லி காட்டுகின்றான் இப்படி ஏராளமான வசனங்கள் இருக்கின்றன அதே போன்று சூரத்துள் அன் ஆமிலே சொல்லி காட்டுகின்றான்

கொடுக்காத சில சிறப்புகளை சில அருப்பலைகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம் என்பதாக அல்லா ஜல்லூ இந்த சொல்லி காட்டுகின்றார் அவர்களுக்கு வானத்தில் இருந்து தொடர்படியாக மலையை கொடுத்தோம் அல்லாவுடைய ரஹமத்தை கொடுத்தோம் அதே போன்று அவர்களுக்கு ஆறுகளை ஓடக்கூடியதாகவும் அவர்களுக்கு பல அற்பனைகளை நாம் செய்திருந்தோம் இருந்தாலும் அவர்கள் தீய காரியங்கள் செய்ததின் காரணமாக இது நோம்பி தீமையை செய்ததின் காரணமாக அவர்களை அழித்து விட்டோம் வாயுஷானா இம்பாதிகிம் கர்ணன் ஆசரி அவருக்கு பதிலாக வேறொரு தலைமுறையிலேயே நாம் உற்பத்தி செய்தோம் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலேயே சொல்லி காட்டுகின்றான் இப்படி அதே போன்று சூரத்தின் உசேமையில் சொல்லிக் காட்டுகின்றான் மா அ அசாபகமின் ஹசனத்தையும் ஃபமின் நீங்கள் நன்மையை செய்தால் அது அல்லாஹுடைய குலத்திலிருந்து ஏற்படுகின்றது

அப்போது நபி சொல்லா அலி அவர்கள் உஸ்மான் ததையல்லாக அண்ணா அவர்களிடத்திலே சொல்லி ஒரு யூதர் இடத்திலே தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி ஒரு கிணற்றை வாங்கி மக்கள் எல்லாம் தண்ணீர் அருந்த வேண்டும் என்பதற்காக வேண்டி உஸ்மான் ததையல்லாக அண்ணா அவர்களிடத்திலே பல வீணார்கள் செலவு செய்து அந்த கிணறை தண்ணீரை அந்த கிணற்றை வாங்கி தந்தார்கள் தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி அதே போன்று சாதிபின் உபாதார் அதிக அவர்கள் அது சமயத்திலே தன்னுடைய தாயாருக்காக வேண்டிய தர்மம் செய்ய வேண்டும் என்பதாக கேட்டவுடன் நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் தண்ணீர் கிணற்றை வாங்கி வகுப்பு செய்து விடுங்கள் என்பதாக நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் சாதிப்பில் உபாதார் அதியல்லாக அன்ப அவர்களுக்கு சொன்னார்கள் என்று சொன்னார் இந்த தண்ணீர் மனிதர்களுக்கு இந்த தண்ணீர் இல்லாமல் ஒன்றுமே ஆகாது தண்ணீர் அருந்தாமல் மனிதன் உயிரே வாழ முடியாது அந்த அளவிற்கு இந்த தண்ணீரை அல்லாஹ் ஹமாத்தாக அறுப்படையாக வறுக்கத்தாக தூய்மையானதாக அல்லாஹ் ஜல்ல சாணகு தாரா நமக்கு தந்திருக்கின்றான் அதற்காக வேண்டி நாம் அதிகமாக நன்றிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் அதே போன்று அல்லாஹும் அல்லாஹுடைய ரசிகளும் சொன்னபடி நாம் நடந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் நிம்மதி கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் சுவர்க்கம் கிடைக்கும் நன்மை கிடைக்கும் ஆனால் அதற்கு மாற்றமான முறையிலே நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் திருமறையிலே பல கூட்டத்தார்களை பற்றி சொல்லும் சொல்லி காட்டுகின்றான் இவர்கள் எல்லாம் இப்படி எல்லாம் என்பதாக சொல்லி இருக்கின்றான் அந்த முறையிலேயே நாம் அல்லாஹுக்கும் மாற்றமாக நடக்காமல் அல்லாஹும் அல்லாஹில் ரசுனும் சொன்னபடி நடப்பதற்கு எல்லாம் அல்லா அல்லாஹ் ஜல்லாசா அநஹூ நாம் அனைவருக்கும் கிருமி செய்வானாக ஆமி வாசுரு தாவானா அந் அஹம்துலில்லாஹ் பிள்ள ஆலமி